சாத்தூரில் துணை முதல்வருக்கு திமுகவினரின் உற்சாக வரவேற்பு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் திமுக சார்பில் கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையேற்று கலந்து கொண்டார். வருவாய், பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மக்கள் கூடுதலாக கலந்து கொள்ளும் வகையில் மஹாலுக்கு வெளியே கணொளி வசதி ஏற்பாடு செய்யப்பட்டது. வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டியன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். தண்டி பார்வை செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ப. அழகர்சாமி.
இந்த பயனை பெற்ற மாணவர்கள் நிச்சயம் நம்முடைய அரசுக்கு துணையாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. ஆனா இந்த திட்டங்களை 30% மகளிர், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு வேணும்னு உரிமையோடு வந்து கேட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் பல கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்திருக்கிறாங்க. நிச்சயம் இன்னும் 1-2 மாதங்கள்.